ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மோர் குழம்பு பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு. கட்சட்டி வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஏன் தேங்காய் எண்ணெய்னா நல்லாயிருக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா. அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்கிறேன். நீங்களும் தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்க. முன்னாடியே தாளித்து கொட்டிடணும். அப்புறம் நம்ம மோர் குழம்பு வச்சுன்னா இன்னொரு பாத்திரத்தில் தாளித்து கொட்டுறாப்புல இருக்கும். அதனால் நீங்கள் எண்ணெய் ஊற்றி தாளித்து கொட்டிடுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அது வெடிக்க கொஞ்சம் லேட்டாக சிம்மில் தானே வச்சு பண்ணணும்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் நான். ஆக்சுவலாக இது கட்சட்டி, அதனால் கொஞ்சம் வெடிக்க லேட்டாகும். அதுக்குள்ளே தேங்காய், பச்சை மிளகா, நான் சொன்னேன்ல கடலப்பருப்பு, கொத்தமல்லி வர அண்டு இது இப்போ என்ன ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு இது மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம அரைச்சிட்டு உங்களுக்கு மோர் அதில் ஊற்றி இந்த விழுதையும் போட்டு ஒரு கொதி விட்டு இறக்க வேண்டியதான். இன்னொரு விஷயம்னா இந்த கடுகு வெடிக்கிறது காய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வெண்டைக்காய் இருந்ததுன்னா வெண்டைக்காய், சவு சவு எல்லாம் இது பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்கலாம். வெண்டைக்காய் இருந்ததுன்னா வெண்டைக்காவை அதிலேயே போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஊற்றிடலாம். சவுச்சவோ இது பூசணிக்காவோ இருந்ததுன்னா அதை வந்து தனியாக வேக விட்டுக்கணும். ஓகேவா? ஓகேட்டா அப்புறம் போடணும் அது ஆக்சுவலாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அரைச்சிட்டு பண்ணும்போது காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், மோரில் வந்து அந்த இது விழுது இருக்குல்ல, கொத்தமல்லி வர அந்த கடலப்பருப்பு எல்லாம் பச்சை மிளகா போட்ட விழுது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து அரைச்சின்னு வந்தாச்சு. இதை பாருங்கள், அதில் கருவேப்பிலையும் போட்டேன். கொத்தமல்லி அப்புறம் போட்டுக்கலாம். பொங்கி வரும்போது கொத்தமல்லி கட் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ நல்லா கடுகு வந்து வெடிச்சிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதை தூக்கி அதில் கொட்டுங்க. கொஞ்சம் தள்ளி விட்டுங்க, மேலே தெளிக்கும். இப்போ ஒரே ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ண வேண்டியதான். கொதிச்சு வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், கட்சட்டி நம்ம லேட்டாக சூடானா விட டக்குன்னு கொதி வந்துடும். ஏன்னா முன்னாடியே நல்லா சூடாக இருக்குல்ல, மோர் குழம்பு ஊற்றினோன்னே இப்போ கொதி வந்துடும். இப்போ வந்து இந்த கொத்தமல்லி இருக்குல்ல, இதை வந்து நான் வந்து அதில் போடுறேன். உப்பு உங்களுக்கு காட்டலை, உப்பு சேர்த்துங்க. இதெல்லாம் அரைச்சி விழுது கொட்டும் போது உப்பு தேவையான உப்பு சேர்த்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை மோர் குழம்பு இப்போ ஓகே தான், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கலாம். ரொம்ப நீர்க்க போயிடுது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி ஊற்றுங்க. உங்களுக்கு கொஞ்சம் நல்லா எல்லாம் தெரியும் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் தூவி விடலாம். இப்போ கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். இது நீர்க்க தான் நான் பண்ணியிருக்கேன், அதனால் தேவையில்லை. நம்ம ஊற்றி சாதத்தில் சாப்பிடும்போது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மோர் குழம்பு பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு. கட்சட்டி வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஏன் தேங்காய் எண்ணெய்னா நல்லாயிருக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா. அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்கிறேன். நீங்களும் தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்க. முன்னாடியே தாளித்து கொட்டிடணும். அப்புறம் நம்ம மோர் குழம்பு வச்சுன்னா இன்னொரு பாத்திரத்தில் தாளித்து கொட்டுறாப்புல இருக்கும். அதனால் நீங்கள் எண்ணெய் ஊற்றி தாளித்து கொட்டிடுங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அது வெடிக்க கொஞ்சம் லேட்டாக சிம்மில் தானே வச்சு பண்ணணும்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் நான். ஆக்சுவலாக இது கட்சட்டி, அதனால கொஞ்சம் வெடிக்க லேட்டாகும். அதுக்குள்ளே தேங்காய், பச்சை மிளகா, நான் சொன்னேன்ல கடலப்பருப்பு, கொத்தமல்லி வர அண்டு இது இப்போ என்ன ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு இது மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம அரைச்சிட்டு உங்களுக்கு மோர் அதில் ஊற்றி இந்த விழுதையும் போட்டு ஒரு கொதி விட்டு இறக்க வேண்டியதான். இன்னொரு விஷயம்னா இந்த கடுகு வெடிக்கிறது காய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வெண்டைக்காய் இருந்ததுன்னா வெண்டைக்காய், சௌ சௌ எல்லாம் இது பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்கலாம். வெண்டைக்காய் இருந்ததுன்னா வெண்டைக்காவை அதிலே போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஊற்றிடலாம். சௌச்சவோ இது பூசணிக்காவோ இருந்ததுன்னா அதை வந்து தனியாக வேக விட்டுக்கணும். ஓகேவா? ஓகேட்டா அப்புறம் போடணும் அது ஆக்சுவலாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அரைச்சிட்டு பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்கள். மோரில் வந்து அந்த இது விழுது இருக்குல்ல, கொத்தமல்லி வர அந்த கடலப்பருப்பு எல்லாம் பச்சை மிளகா போட்ட விழுது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து அரைச்சின்னு வந்தாச்சு. இதை பாருங்கள், அதில் கருவேப்பிலையும் போட்டேன். கொத்தமல்லி அப்புறம் போட்டுக்கலாம். பொங்கி வரும்போது கொத்தமல்லியை கட் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ நல்லா கடுகு வந்து வெடிச்சிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதை தூக்கி அதில் கொட்டுங்க. கொஞ்சம் தள்ளி விட்டுங்க, மேலே தெளிக்கும். இப்போ ஒரே ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ண வேண்டியதான். கொதிச்சு வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்கள், கட்சட்டி நம்ம லேட்டாக சூடானா கூட டக்குன்னு கொதி வந்துடும். ஏன்னா முன்னாடியே நல்லா சூடாக இருக்குல்ல, மோர் குழம்பு ஊற்றினோன்னே இப்போ கொதி வந்துடும். இப்போ வந்து இந்த இது கொத்தமல்லி இருக்குல்ல, இதை வந்து நான் வந்து அதில் போடுறேன். உப்பு உங்களுக்கு காட்டலை, உப்பு சேர்த்துங்க. இதெல்லாம் அரைச்சி விழுது கொட்டும் போது உப்பு தேவையான உப்பு சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை மோர் குழம்பு இப்போ ஓகே தான், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கலாம். ரொம்ப நீர்க்க போயிடுது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி ஊற்றுங்க. உங்களுக்கு கொஞ்சம் நல்லா எல்லாம் தெரியும் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் தூவி விடலாம். இப்போ கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். இது நீர்க்க தான் நான் பண்ணியிருக்கேன், அதனால் தேவையில்லை. நம்ம ஊற்றி சாதத்தில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது இப்போ பொங்கி வரும். பொங்கி வந்தோன்னே காட்டுறேன். காய் போடுங்க. நான் ப்ளைனாக பண்ணியிருக்கேன், என்கிட்ட காய் இல்லை. வெண்டைக்காவை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு பாருங்கள், நல்லா பொங்கி வருது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. அவ்வளோதான், நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். ஓகேவா? அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். சாதமும் வந்து ரெடி ஆகிடுது. நூல்கோல் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாதமும் ரெடி ஆயிடுச்சு, மோர் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நூல்கோல் பண்ணணும், அதான் இன்றைக்கி லன்ச்.
ஃப்ரெண்ட்ஸ், நூல்கோல் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு வேண்டிய சாம்பார் பொடி, பெருங்காயம், உப்பு அதுலேயே நான் போட்டுறேன். கொண்டைக்கடலையும் பட்டாணியும் இருக்குது. பட்டாணி மட்டும் போடுங்க, நான் கொண்டைக்கடலை இருக்குதுன்னு போடுறேன். நான் இதை வந்து விசில் விட்டு வேக விட போகிறேன். ஏன்னா நூல்கோல் வேகாது. உங்களுக்கு இப்போ 2 நூல்கோல் உங்களுக்கு வேணால் இதோட உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ஒரு விசில் தான் இன்னும் தனியாக வேக விட்டு வச்சுங்க. நூல்கோல் 2 விசில் விடலாம், ஏன்னா இது வேகாது. ஆக்சுவலாக இதெல்லாம் ஆர்கானிக் நூல்கோல். ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னு தெரில. நான் ஃபஸ்ட்டு ஒரு விசில் விட்டு பார்க்க போகிறேன், அப்புறம் இன்னொரு விசில் விட போகிறேன். வெந்தோடனே உங்களுக்கு பண்ணும்போது காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இலுப்பச்சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா வெந்துட்டு நூல்கோல் உங்களுக்கு தெரியும். நான் ஒரு விசில் தான் விட்டேன். இது ஆர்கானிக்குனால, இல்லைன்னா நான் 2 விசில் விடணும். நல்லா வெந்துட்டு பாருங்க, விட்டு பாருங்க, இதை பாருங்க, இப்படி மசிஞ்சிருக்கு. கொண்டைக்கடலை பட்டாணியை போட்டேன். சாம்பார் பொடி, பெருங்காயம், உப்பு எல்லாம் உப்பு முன்னாடியே போட்டேன். கருவேப்பிலை, இந்த வாட்ரு வந்து வச்சுருக்கேன். இதை கொட்டாதீங்க, நல்லது, இதை குடிச்சிடுங்க. எண்ணெயை வச்சுருக்கேன். கடுகு போட்டு பண்ண வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் தாளித்து கொட்டி பண்ண வேண்டியதான். நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன். என்கிட்ட வெள்ளை உளுத்தம்பருப்பு இல்லை, அதனால் கருப்பு போடுறேன். நீங்கள் வெள்ளை இருந்தால் வெள்ளை போடுங்க, கருப்பு நல்லது தான். இது செவந்தோடனே கடுகு போட்டுட்டு, ஏன்னா முன்னாடியே கடுப்பு தான் பருப்பு செவராது. அதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு ஜீரகம் போட்டு இதை கொட்டி பண்ண வேண்டியதான். நான் வெடித்து எல்லாம் பண்ணோன்னே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செவந்துடுத்து. இப்போ கடுகை போடுறேன். கடுகு போட்டு கடுகு வெடித்தோடனே ஜீரகத்தை போட வேண்டியதான். ஏன்னா ஜீரகத்தை முன்னாடியே போட்டால் அது வந்து செவந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, உளுத்தம் பருப்பு செவந்துட்டு இப்போ ஜீரகத்தை போடுங்க. ஜீரகத்தை போட்டு ஜீரகம் பொரிஞ்சோடனே எல்லாத்தையும் போட வேண்டியதான். இந்த பாருங்க, எல்லாத்தையும் போட்டு அந்த மிளகா பொடி பச்சை வாசனை போக ஒரு 5 மினிட்ஸ் வந்து சிம்மில் வைங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நூல்கோல் நல்லா வெந்துடுத்து, பட்டாணி எல்லாம் அந்த பச்சை வாசனை மட்டும் சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போகணும். சிம்மிலேயே வச்சு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் தேங்காவை போட்டு இறக்க வேண்டியதான். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வெங்காயம் கூட போடலாம். அந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம்லாம் அந்த சமயத்தில் பொடி பொடியாக வெங்காயத்தை நறுக்கி போட்டு அது வதங்கினோன்னே இதை போட்டுட்டு சாம்பார் எல்லாம் போட்டு அப்பயும் தேங்காய் போடலாம். இப்போ நான் வந்து வெங்காயம் போடலை, இன்றைக்கி ஏகாதசின்னு சொல்லிட்டு அதனால நான் வந்து இதுதான் போட்டிருக்கேன், தேங்காய் தான் போட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு வதங்கி வெந்தோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், சுகருக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் திருக்கிட்டேன். நான் முன்னாடியே திருக்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து இதை போட போகிறேன். அந்த நூல்கோல் கறிக்கு தேங்காய் கொஞ்சம் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணி இறக்க வேண்டியதான். நூல்கோல் பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Please like, subscribe. வந்து நான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என் பையனுக்கு சப்பாத்தி, நேற்று பண்ண கிரேவி பன்னீர் பட்டர் மசாலா அது கொஞ்சம் இருக்குது, சப்பாத்தி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இது வந்து நூல்கோல் பொரியல். அதுக்கப்புறம் அவனுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து இது மோர் குழம்பு சாதம் செஞ்சு வச்சுட்டேன். பொரியல் வைக்கணும், சாதம் ப்ளைன் சாதம், அதுக்கப்புறம் வந்து மோர் குழம்பு எனக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. பொரியல் எடுத்து வச்சுட்டேன். ஆக்சுவலாக மோர் குழம்பும் இது நூல் குழம்பும் தான் அன்றைக்கி லன்ச்சு. Thank you friends.